கொட்டுங்க கொட்டுங்க, என்ன பார்க்குறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு தாங்க. இது சும்மா ட்ரையல் தான், நூறு பீஸ் மட்டும் வாங்கியிருக்கேன். மெயின் பீச் இன்னும் ஆயிரம் பீஸ் ஆர்டர் பண்ணியாச்சு, வந்துட்டே இருக்கு. ஆமாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தான். நிறைய பேர் ஆஃபர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம போன வருஷம் ஆஃபர் போட்டது. ஆமாங்க, கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் ஆஃபர் போட்டது. மறுபடியும் எப்போக்கா ஆஃபர் போடுவீங்கன்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ரம்ஜான் நோன்பு வேறு வரப்போகுது இல்லையா, ஸோ அதை தான் அதுக்கு முன்னாடி ஒரு ஆஃபர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இதை பற்றின விவரம் வேணும்னா கீழே கிஃப்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு விவரமாக டிஎம் பண்ணுறோம். அந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்ம வெப்சைட் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதை நம்ம ரெண்டு விதமாக இன்றைக்கி ஆஃபர் பண்ண போகிறோம். ஒன்று, நீங்கள் நூறு ரூபாய்க்கு பொருள் வாங்கினாலும் பரவாயில்ல, டெய்லி அஞ்சு லக்கி வினரை சூஸ் பண்ணி இந்த வெள்ளி முலாம் பூசிய டம்ளரை அனுப்பி வைக்க போகிறோம். அண்ட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிஃப்ட்டு உங்கள் கூடவே வந்துடும். வெள்ளி முலாம் பூசிய டம்ளர் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, நம்ம பேரோட வந்துட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் வெறும் மூணு நாளைக்கு மட்டும்தாங்க இருக்கும். இன்னைக்கு புதன், வியாழன், வெள்ளி, வெள்ளியோட க்ளோஸ் ஆயிரும். ஸோ நம்ம ப்ராடக்ட் வாங்கி ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏபிசி மால்ட்டு, வெயிட் லாஸ்க்கான கொள்ளு கஞ்சி மிக்ஸ் எல்லாம் ஒரு கிலோ வாங்கும் போது இரநூறுபா லெஸ் பண்ணியும் கொடுத்துட்ருக்கோம். இந்த சூப்பரான ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.